யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் தேர்வு இந்தியாவில் மிகவும் சவாலான போட்டித் தேர்வுகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. UPSC தேர்வில் தேர்ச்சி பெறுவதற்கு புத்திசாலித்தனம் மட்டுமல்ல, அசைக்க முடியாத ஒழுக்கம், பொறுமை மற்றும் பல ஆண்டுகளாக விடாமுயற்சியுடன் செயல்படும் திறன் ஆகியவை தேவை. அந்த வகையில் பிரியங்கா கோயல் ஆறாவது முறை தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றுள்ளார். பிரியங்கா கோயல் டெல்லியின் பிதாம்புராவில் உள்ள மகாராஜா அக்ரசென் மாதிரி பள்ளியில் தனது 12ஆம் வகுப்பை முடித்து தேர்வுகளில் 93 விழுக்காடு மதிப்பெண் பெற்றார். பின்னர் டெல்லி பல்கலைக்கழகத்தின் கேசவ் மகாவித்யாலயாயில் வணிகத்தில் பட்டம் பெற்றார். பிரியங்கா கோயல் 2016ஆம் ஆண்டு சிவில் சர்வீசஸ் தேர்வுக்கு தயாராகத் தொடங்கினார். 2017ஆம் ஆண்டு முதல் முறையாக அதில் தேர்ச்சி பெற்றார். அடுத்த ஆண்டு அவர் முதல்நிலை தேர்வில் வெறும் 0.3 மதிப்பெண்கள் வித்தியாசத்தில் தகுதி பெறத் தவறவிட்டார். அவர் 2022 UPSC CSE தேர்வில் தனது ஆறாவது முயற்சியை மேற்கொண்டு 369வது அகில இந்திய தரவரிசையை பெற்றார். ஐ.ஏ.எஸ். பிரியங்கா கோயல் தனது இறுதி முயற்சிக்கு முன் 2 மாதங்களுக்கு ஒரு நாளைக்கு 17 முதல் 18 மணி நேரம் படித்தார். ஐ.ஏ.எஸ். பிரியங்கா கோயல் சமூக ஊடகங்களில் தீவிரமாக உள்ளார். அவரது இன்ஸ்டாகிராமில் தற்போது அவருக்கு 2,23,000 பின்தொடர்பவர்கள் உள்ளனர்.